தண்டோரா இந்த கவிதை போன வருஷம் வாசிக்க முடியாத வாசிக்க முடியாம போயிடுச்சு இந்த கவிதை எதுக்காக எழுதினது அப்படின்னா தலித்துகள் நம்ம காதலிக்கிறத வந்து நத்தம் தருமபுரி பிரச்சனைகளுக்கு பிறகு தலித்து இல்லாத தலித்து எதிராக பெருசா நாடக காதல் பொண்ணு தொடர்ச்சி அவர் பிரச்சாரம் பண்றாங்க அதுல அவங்க வைக்கிற வந்து கூலிங் கிளாஸ் போட்டு வர ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வரேன் பொண்ணுங்களை வந்து இந்த மாதிரி காதலிக்கிறாங்க வைக்கிறாங்க ஏமாத்துறாங்கன்னு இருந்துச்சு அந்த மாதிரியான ஒரு சாதி வரிகளுக்காக இந்த கவிதை தண்டோரா பெரும்பாலும் இருள் சூழ்ந்த மாலை வேளையில் தான் ஐருக்குள் தண்டோரா போட இதனால் தெரிவிப்பது என்னவென்றால் என்று அவர் ஊர் முழுக்க வளம் வருவார் தண்டோரா போட்டு முடித்து அவர் வீடு திரும்பி சட்டையை கலட்டிய ஒரு நாள் பன்னெடுங்காலமாய் பறைமாட்டி கண்ணி போன அவரது இடது தோள்பட்டையில் வெற்றிலை கரைபிடிந்த சில முத்தத்தடங்கள் தடங்கள் நான் ஐயாவிடம் கேட்டே விட்டேன் அறக்க பறக்க பீடியை பற்ற வைத்தவர் ஆரம்பத்தில் சங்கடப்பட்டார் பிறகு பீடியின் புகை வழியே இளமைக்குள் சென்றவர் கொஞ்சம் சிரித்தும் கொஞ்சம் வெட்கப்பட்டும் கொஞ்சம் கண்ணீர் வெடித்தும் நீண்ட மௌனத்திற்கு பிறகு முதுமைக்கு திரும்பினார் அப்பொழுதுதான் புரிந்தது ஆண்ட பரம்பரையில் முதுகிலத்தை ஒருத்தி அரை நூற்றாண்டு காலமாய் ஐயாவை மனசுக்குள் போட்டு குமைவதும் ஆயுள் முழுக்க தண்டோரா போடும் ஐயா தனது காதலை மட்டும் ஊருக்கு தெரியாமல் மறைத்ததும் ஆனால் ஒன்று மட்டும் புரியவே இல்லை ஐயாவிடம் அந்த காலத்தில் ஜீன்ஸ் பேண்டும் இல்லை கூலிங் கிளாஸும் இல்லை எல்லாருக்கும் வணக்கம் ஒரு அஞ்சு கவிதை வாயிச்சுறேன் சின்ன சின்ன கவிதைகள்லாம் முத கவிதை வந்து அலாதி பிரியம் அப்படின்னு ஒரு கவிதை இந்த கவிதை ஏன் எழுதுனேன் அப்படின்னா எனக்கு அம்பேத்கர் ஒரு எட்டு வயசுலன்னு தெரியும் ஏழு எட்டு வயசுல இருந்தனா அம்பேத்கரோட உருவம் தெரியும் ஆள் பல இருப்பாப்ல கோட்டு போட்டுப்பாப்பில்ல டை கட்டி இருப்பாப்ல இந்த உருவம் எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா எங்கள் ஊரில் ஒரு திருவுருவ படம் அம்பேத்கரோட ஒரு படம் வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க அதில் இந்த கோழிக்குண்டுலாம் வச்சு ரொம்ப அழகா இருக்குது நைட்டில் ரோட்டு பக்கத்தில் இருந்துச்சு லைட் அடிச்சாவே அப்படியே மின்னு அதை ஒரு நாள் இரவு வந்து அம்பேத்கர் முகத்துல உளிய வச்சு அடித்து அவரை வந்து அவமரியாதை செஞ்சிட்டாங்க சிரிக்கிறீங்க சொல்லல சிரிக்கிறீங்க அம்பேத்கரோட முகத்துல உளிய வச்சு முகத்துலலாம் ரொம்ப சேதாரப்படுத்திட்டாங்க அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை கபடி எங்கள் ஊரில் கபடிக்காக போய் போஸ்ட் ஓட்டும் போது அந்த அம்பேத்கர் இருந்ததை வந்து கிழிச்சு அந்த போஸ்டர் வந்து கிளித்ததை நேரடியாக கண்கூடாக பார்த்துட்டான் அப்புறம் கல்யாணத்துக்கு ஃப்ளெக்ஸ் பேனரில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் இருந்தார் அம்பேத்கர் அப்படியே பிளேடு போட்ட கதைகளாக இருக்குது அம்பேத்கருக்கு நேரம் மட்டும் அதுக்கப்புறம் நான் என் வண்டியில் வந்து ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும் தெரிந்த தலைவன் அல்ல இவன் அப்படின்னு போட்டு என் வண்டியில் அம்பேத்கர் ஸ்டிக்கர் ஓட்டியிருந்தேன் அதே உடனே நகத்திலே சுரண்டி எடுத்துகிட்டு போய்ட்டான் அதுக்கப்புறம் இப்படிலாம் இது நடக்குது இப்போ சமீபத்தில் ஒரு நாள் கபடி போட்டிக்கு போகும்போது அம்பேத்கர் டீஷர்ட் போட்டு தான் ஆடுவாங்க டீஷர்ட்டை தலைகளை திருப்பி போட்டு ஆட சொல்லி ஒரு பிரச்சனை ஒன்று ஆடு வந்துச்சு ஸோ அம்பேத்கருக்கு இவ்வளவு ஒரு ஒடுக்குமுறை அம்பேத்கர் மேலே இவ்வளோ பெரிய ஒரு வன்முறை வெறியாட்டம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது அப்போ தலைமை மால்கம்கிட்ட கூட ஒரு வெள்ளை பத்திரிகையாளர் வந்து கேட்பாப்புல நிறவேற்றுமைக்கு எதிராக வெள்ளையர்கள் தானே போராடுறாங்க ஏன் அவங்க நீங்கள் ஏற்றுக்கிற மாட்டீங்களான்னு கேட்கும்போது அவர் ஒன்று சொல்லுவாப்பில்ல அவர் என்ன சொல்லுவாப்பிலன்னா வெள்ளையர்கள் நிறைவேற்றுமைக்கு எதிராக மிக தீவிரமாக போராடினாலும் ஆனால் அவங்க வெள்ளையாக இருப்பதுனாலேயே இந்த சமூகத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலம் இருக்குல்ல அதை அவங்க வந்து மறுக்கவே முடியாத பண்ணுவார் அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை போல சாதி ஒழிப்பு பேசினாலும் அம்பேத்கரை போல இந்து மத எதிர்ப்பு பேசினாலும் ஆனால் அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிக்கல் வந்து அம்பேத்கருக்கு இருக்குது ஸோ அம்பேத்கர் மேலே ஒரு பெரிய ஒரு அச்சம் வந்து இந்த பொது சமூகத்துக்கு இருக்குது ஏன்னா தலித்துகள் அறிவுஜீவிகளாக இருக்கல அவங்களால ஏற்றுக்கவே முடியாது அந்த மாதிரி ஒரு சமூகத்தில் இருந்த ஒரு பெண்ணு என்னை காதலிச்சா நான் அவளை காதலிச்சேன் அதுதான் இந்த கவிதை அலாதி பிரியம் அம்பேத்கர் என்றால் எனக்கு அலாதி பிரியம் அம்பேத்கர் என்றால் எனக்கு அலாதி பிரியம் செம்பருத்தி என்றால் அவளுக்கு அலாதி பிரியம் அதிலும் அடுக்கு செம்பருத்தியை விட ஒத்த செம்பருத்தி என்றால் உயிர் வீட்டை சுற்றி செம்பருத்தி குச்சிகளை வெட்டி நட்டு வைப்பாள் செம்பருத்தியை காதின் மேல் சுருகி கண்ணாடி முன் என்று ரசிப்பாள் சமயங்களில் செல்ஃபி எடுத்து அனுப்பி வைப்பாள் செம்பருத்தி இதழை கசக்கி உதட்டில் பூசி சிரிப்பாள் தன் முளைகளுக்கிடையில் பெரிய செம்பருத்தியை வைத்து ஒப்பிடுவாள் இன்னும் சில மரும இடங்களில் செம்பருத்தி இதழை வைத்து வெட்கப்படுவாள் புத்தகங்களுக்கு செம்பருத்தியை பாடம் செய்து வாழ்த்து மடல்களோடு சேர்த்து தருவாள் செம்பருத்தி என்றால் அவளுக்கு அலாதி புரியும் அவள் நினைவால் தான் என் மகளுக்கு செம்பருத்தி என்று பெயர் வைத்துள்ளேன் ஒருபோதும் அவளால் முடியாதுதான் அவளது மகனுக்கு அம்பேத்கர் என்று பெயர் வைக்க அதுக்கப்புறம் இது வந்து வேண்டுதல் அப்படின்னு ஒரு கவிதை இது வந்து கழிவுறக்கம் கூறுறது அதெல்லாம் கிடையாது ஒரு கையேறு நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தன் அவன் ஒரு கையர் நிலை இருக்க அவன் தன்னோட ஒரு எதிர்ப்பு மனநிலையை வந்து வெளிப்படுத்துறான் இந்த கவிதை வந்து வேண்டுதல் நீளம் இதழில் வந்து வெளிவந்த கவிதை இந்த கவிதை வந்த புதுசில் இலக்கிய உலகத்தில் பரவலாக அறியக்கூடிய ஒரு கவிஞர் வந்து ஒரு விமர்சனம் வந்து எழுதுனா என்ன அப்படின்னா விடுதலை சிகப்பிக்கு எவ்வளவு பெரிய வன்ம பார்வை பார்த்தீங்களா அப்படின்னு நான் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் நான் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் வந்து ஒரு புனைவின் வழியாக என்னோட ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பை வந்து காமிக்கிறேன் ஆக புனைவில் கூட என்னோட எதிர்ப்பை காட்டக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களை மாதிரி ஆளுக்கு இருக்குல்ல அதுதான் மிகப்பெரிய ஒரு ஒன்னும் நிறந்த சிந்தனை இப்போ கவிதைக்குள்ள வர்றேன் கவிதை வந்து வேண்டுதல் நன்கு முற்றிய தேங்காயில் மஞ்சளை தடவி கொட்டகைக்கு மேலே வீசிய பின்னும் விட்டபாடா இல்லை வானம் நன்கு முற்றிய தேங்காயில் மஞ்சளை தடவி கொட்டகைக்கு மேலே வீசிய பின்னும் விட்டபாடா இல்லை வானம் இடியோடும் மின்னலோடும் விடாமல் அரட்டுகிறது இந்த அடைமலை இப்படியே நீடித்தால் இன்றிரவோ நாளை காலையோ சோமேரியில் களுங்கும் கரையும் உடைந்து ஊருக்குள் புகுந்துவிடும் வெள்ளம் கம்மாயை ஒட்டிய வயக்காடெல்லாம் முதலில் முங்கிப்போகும் போகும் ஆடு மாடு கோழி குஞ்செல்லாம் அடியாவது உறுதி படுக்கையில் கிடக்கும் கலடு கட்டைகள் தாக்கு பிடிப்பது வெள்ளம் வீட்டுக்குள் வந்த பின்பு ஒதுங்க எங்கே செல்வது இப்படியாக கோணியோடும் குடையோடும் வெளியே வெவ்வேறு கோணத்தில் ஒரு கூட்டம் உச்சி கொட்டி கொண்டிருக்க ஒழுகும் வீட்டினுள் ஒவ்வொரு குண்டானாக வைத்து மகிர மகிர வாசலில் எடுத்து ஊத்தி கொண்டிருக்கும் நான் விடாமல் வேண்டிக் கொண்டிருக்கிறேன் முதலில் அழிய போவது அம்பலாரின் வயக்காடு என்பதால் விடாமல் கொட்டட்டும் மலை விடுவதற்குள் உடையட்டும் கரை அண்ணனும் ஒருவேளை என்று உயிரோடு பிழைத்திருந்தால் என்று இப்படித்தான் வேண்டியிருப்பார் அடுத்த கவிதை வந்து தண்டோரா இந்த கவிதை போன வருஷம் வாசிக்க முடியாது வாசிக்க முடியாமல் போயிடுச்சு இந்த கவிதை எதுக்காக எழுதுனது அப்படின்னா தலித்துகள் நம்ம காதலிக்கிறத வந்து நத்தம் காலனி நாயக்கன் கோட்டா தருமபுரி பிரச்சனைகளுக்கு பிறகு தலித்து இல்லாத தலித்தர்களுக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பு பெருசாக உண்டு பண்ணுறாங்க வைக்கிறாங்க இங்கே வந்து நாடக காதலில் பொண்ணு தொடர்ச்சியாக ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க அதில் அவங்க வைக்கிற வந்து கூலிங் கிளாஸ் போட்டு வரேன் ஜீன்ஸ் பேண்டை போட்டு வரேன் பொண்ணுங்களை வந்து இந்த மாதிரி இதில் காதலிக்கிறாங்க வைக்கிறாங்க ஏமாத்துறாங்கன்னு இருந்துச்சு அந்த மாதிரியான ஒரு சாதி வரிகளுக்காக இந்த கவிதை தண்டோரா பெரும்பாலும் இருள் சூழ்ந்த மாலை வேளையில் தான் ஐயா ஊருக்குள் தண்டோரா போட செல்வார் இதனால் தெரிவிப்பது என்னவென்றால் என்று அவர் ஊர் முழுக்க வலம் வருவார் தண்டோரா போட்டு முடித்து அவர் வீடு திரும்பி சட்டையை கலட்டிய ஒரு நாள் பன்னெடுங்காலமாய் பறைமாட்டி கண்ணி போன அவரது இடது தோள்பட்டையில் வெற்றிலை கரைபடிந்த சில முத்த தடங்கள் அதிர்ந்து நான் ஐயாவிடம் கேட்டே விட்டேன் அறக்க பறக்க பீடியை பற்ற வைத்தவர் ஆரம்பத்தில் சங்கடப்பட்டார் பிறகு பீடியின் புகைவழியே இளமைக்குள் சென்றவர் கொஞ்சம் சிரித்தும் கொஞ்சம் வெட்கப்பட்டும் கொஞ்சம் கண்ணீர் வெடித்தும் நீண்ட மௌனத்திற்கு பிறகு முதுமைக்கு திரும்பினார் அப்பொழுதுதான் புரிந்தது ஆண்ட பரம்பரையில் முதுகலத்தை ஒருத்தி அரை நூற்றாண்டு காலமாய் ஐயாவை மனசுக்குள் போட்டு குமைவதும் ஆயுள் முழுக்க தண்டோரா போடும் ஐயா தனது காதலை மட்டும் ஊருக்கு தெரியாமல் மறைத்ததும் ஆனால் ஒன்று மட்டும் புரியவே இல்லை ஐயாவிடம் அந்த காலத்தில் ஜீன்ஸ் பேண்டும் இல்லை கூலிங் கிளாஸும் இல்லை அப்புறம் இது வந்து என்னோட எரிசூர்ல வெளிவந்த ஒரு கவிதை வேட்டை புறப்பாடுன்னு சீக்கிரம் முடிச்சிருந்தா ரெண்டு கவிதை வேட்டை புறப்பா வேட்டை புறப்பாடு பண்ணு எல்லா கவிதைக்கும் ஏதோ ஒரு புள்ளி வந்து நம்மள வந்து அங்கேருந்து நம்ம வந்து எழுத போறோம் இதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு இமேஜ் நான் சின்ன வயசுல டிவி நிறைய பார்ப்பேன் சக்திமான இந்தியில் போட்டால் கூட பார்ப்பேன் அப்படி பார்க்கக்கூடிய ஒரு ஆள் அப்போ வந்து இந்த மாதிரி சாமி நாடகங்கள்லாம் வரும் அந்த சாமி இமேஜ் எனக்கு வந்து நல்லா தெரியும் அந்த சாமியெல்லாம் அப்படின்னா கீழே சண்டையே போடாது அப்படியே மேத்துக்குள்ளே மறந்துக்கிட்டே போகும் இங்கேருந்து ஒரு அம்பு விடுவாப்புல அம்பு நாலு அம்பா மாறும் அஞ்சு அம்பா மாறும் அவர் எதுக்கு இருக்கார் யாருன்னா அவர் பார்த்தா அவர் நம்மளால் அசுரர் இந்த அஞ்சு அம்பு ஆண் வாயத்திறப்பில் அஞ்சு அம்பு உள்ளுங்க போயிடும் திரும்ப அடுத்த வெப்பன் எடுப்பாப்புல அவர் இது அங்கேருந்து தீயை கக்குவாப்புல இப்படியும் மாற்றி மாற்றி பண்ணி கடைசியால் ஒரு எல்லா வெப்பனையும் பயன்படுத்தி தோற்று விடுவாப்புல தோக்க மாட்டாப்புல அப்போ இன்னொன்று பண்ணாப்புல ஒன்று சூழ்ச்சி பண்ணாப்புல இன்னும் சாபம் பண்ணுவாப்புல இன்னைக்கு மாதிரியா இப்படி ஒரு சாமி இமேஜ் வந்து எனக்கு வந்து சாமி அப்புடின்னா இப்படி ஒன்று தெரியும் இன்னொரு சாமி இப்போ கூட அண்ணன் கூட இருந்தாப்புல பௌத்தத்தை பற்றி பேசும்போது எங்கள் ஊரில் ரெண்டு கோயில் இருக்குது ஒன்று வந்து பரையங்க அம்மாவில் முனின்னு ஒன்று இருக்குது அப்புறம் இன்னொன்று வந்து சோமேரி அம்மாவில் ரெண்டு முனி அப்படின்னு இருக்கு இவர் ஆ மார்க்ஸ் மார்க் பேராசிரியர் மார்க் வந்து அருந்ததியில் வாழும் வரலாறுன்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு இங்கே சில பேர் படிச்சிருக்கலாம் படிக்காத ஆளு கேட்டா படிங்க அவர் வந்து இந்த நாட்டாரியல் தெய்வங்கள் இந்த பண்பாடு பார்ப்பனிய பண்பாட்டுக்கு எவ்வளவு எதிரா இருக்கு அப்படின்னு ரொம்ப பயங்கரமா இருக்கேன் அதுல இருந்து சில உரிய இதெல்லாம் எழுதியிருக்கேன் அப்படி எழுதினது இந்த இந்த இமேஜ் இருக்குல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நாட்டாரியல் தெய்வங்கள் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய சமூக ஒழுங்கு இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பை வந்து உடைச்சு அதன் மூலமா பலியாக்கப்பட்டவங்க அப்படின்னு அது ரொம்ப அழகா பேசுவாப்புல ஆக ரெண்டு சாமி இருக்குது அங்கே ஒரு சாமி இருக்குது ரெண்டா இந்த சாமி ரொம்ப வீரமாக இருக்கு இது வந்து வீதி உலாலாம் போகாது இது வந்து வேட்டைக்கு தான் போகும் அதனால வேட்டை புறப்பாடு அப்படின்னு ஒன்று எழுதுனது இது வந்து போன வருஷம் எரிசூரில் வந்தது தான் அழகு மலையாக வாசமுதிச்சு அழகு வாசம் வாசமதிச்சு ராக்காய் ஊற்றி தீர்த்த மாடி வெள்ளியில் தண்டை ரெண்டு வெள்ளியில் காப்பு ரெண்டு அடுத்த மண்டலத்துக்குள்ள அப்பனுக்கு கடிச்சாத்து பச்சை குஞ்ச லேஞ்சி ஒண்ணும் கருப்பு குஞ்ச கச்சை ஒண்ணும் வார ஆடியில் காணிக்கையாக தச்சு சாத்து வளவுற காலத்தில் வாயில் துணியை கட்டி எச்சி தெரிக்காமல் காயங்கருப்பட்டி கிண்டி தலைவாலை இலவரித்து எட்டு பள்ளையமா பிரித்து வை வெள்ளி செவ்வா வாடிக்கையாக என் வாசை வந்து விளக்கு போடு என் புள்ளமா இருக்குதுரா என் மக்கமா இருக்குதுரா ஏன் விட்டு எல்லைக்கில் கெட்டது எதுவும் அண்டை விடாமல் நீ தொட்டது எதுவும் விட்டு விடாமல் பட்டை பால் பால்வடி வைப்பேன் மொட்டை மரத்திலையும் விட வைப்பேன் உக்காள் இது முக்கால் சத்தியம்னா டை நாக்க துருத்திக்கிட்டு அருள்வாக்கு சொன்ன தெய்வம் கொட்டடிக்கும் அருங்குலவை சத்தத்துக்கும் கல்லை கல்லுன்னு பார்க்காம முள்ள முள்ளுன்னு பார்க்காம ரவையில் மார்மாலை குழுங்க எட்டு தசைக்கும் அருவாளும் கம்பு தூக்கி எல்லாக்க ஓடும் போது எங்கள் ஊர் பாப்பர பய கடவுளெல்லாம் பாவம் கற்ப கிரகத்திலே கழிஞ்சு போய் நிற்கும் அடுத்த கவிதை கழுமரம் கடைசி கவிதை இந்த கழுமரம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் நாட்டாரிகள் தெய்வங்கள் மேலே அதிக ஈர்ப்பு இருக்குது ஏன்னா நான் அந்த இதில் தான் வளர்ந்து வந்தேன் இது ஊரில் சாமி ஆடும்போது இந்த குறுகிய பழக்கம்லாம் இருக்குது அதில் என்ன பொதுவாக அவனு வந்து கேட்பாங்க இந்த மாதிரி கம்மாயில் தண்ணி இல்லை மழை இல்லை புல்லலாம் காயுது வைக்கிறீங்கலாம் அவர் ஒன்று சொல்லப்பில பேஞ்சிரும் வச்சிருக்க ஒன்று சொல்லுவாப்பில்ல இல்லாட்டி தனிப்பட்ட முறையாக வந்து கேட்பாங்க என்னப்பா நான் புள்ள வெளிநாடு போகாமல் இருக்கேன் வீடு பூசாமல் இருக்குது நில கதவு வைக்காமல் இருக்கு அப்படிங்கலாம் அவர் அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுவாப்பில்ல இதுக்கு ஃபுல்லாக இவன் ஃபுல்லாக ஏன் நில வைக்க முடியாமல் வீடு பூச முடியாமல் வீடு கட்ட முடியாமல் இருக்க ஆனால் இதுக்கு ஃபுல்லாக காரணம் இந்த சாதி தான் சாதி அது சார்ந்த இந்து மதம் தான் இப்ப அந்த மாதிரி ஊரோட சேர்ந்து சாமி கிட்ட வந்து வைக்க போறாப்ல இப்ப அவர் வந்து பரிகாரம் சொல்ல போறாப்ல ஓகேவா அவர் பரிகாரம் சாம்பிராணி காட்டி சூடம்புருதி சூட்டானை கொடுத்து சோதனை விலக சோமேரி கரையில் குலதெய்வத்திரம் கும்பலாய் குறுகேட்டு நின்றும் சாம்பிராணி காட்டி சூடம்புருதி சூட்டானை கொடுத்து சோதனை விலக சோமேரி கரையில் குலதெய்வத்திரம் கும்பலாய் குறுகேட்டு நின்றும் அருள் வந்து ஆடியது விசும்பி விசும்பி அழுதபடி வாயுக்குள் ஏதோ முணுமுணுத்தது கடவாயை நரவன கடித்தது பிறகு வானுக்கும் மண்ணுக்கும் நாக்கை துருத்தி குதித்து விட்டு வடக்கு பார்த்து மூக்கு புடைக்க முறைத்து நின்றது ஒண்டை வந்த ஓடி ஓடியாடி வேட்டையாடி வைர கருவையில் செதுக்கிய கருவையில் கொண்டாந்து ஏத்ரா உக்காலி சோதனை வழங்க சொல்ல முடியாத வேதனை வழங்கு இது முக்கால் சத்தியமாட்டை சாட்டையை சுழட்டி கிரண்டைகள் அடித்துக்கொண்டு கொண்டு மாலையில் கட்டிய சம்மங்கி கொஞ்சத்தை அத்து கொடுத்து விட்டு மலையேறி மயங்கியது தெய்வம் கொட்டடி குழவையோடு கொட்டடி குழவையோடு கழுமர கட்டை தேடி வெள்ளமலச்சருவில் வெட்டி தூக்கி வந்தோம் வைர கருவையை ஒரு முனையை குத்தீட்டி போல கூர்மையாய் இழைத்தோம் மறுமுனையை சோமேரி கரையில் ஆளு புதைத்தோம் வலிய வலிய ஆமணக்கு எண்ணெய் தடவி உச்சி வெயிலில் கருத்த கழுமரம் மனுமனுக்கிறது ஆதிக்குடியான சேரிகுடி ஒன்று கூடி ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஒண்டை வந்த சனியனை பிடிக்க ஒவ்வொரு கோயிலுக்குள்ளும் கொடிமரத்தை தாண்டி கற்ப கிரகம் நோக்கி ரொம்ப நன்றி குறிப்பாக ரஞ்சித்தண்ணனுக்கு வாசி பாஸ்கண்ணனுக்கு தமிழ் பிராணனுக்கு அப்புறம் நீளத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கெல்லாம் தொடச்சியாக வேலை பார்க்கக்கூடிய இந்த வாலண்டியர்ஸுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி மகிழ்ச்சி